வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மார்ச் செவன் என்ன நாள்? ALEXANDER GRAHAM BELL அவர் கண்டுபிடிச்ச டெலிஃபோனுக்கு இன்னைக்கு தான் வந்து காப்பிரைட் அவருக்கு கிடைச்சதா சொல்லப்படுகிறது. எயிட்டீன் செவன்டி சிக்ஸில் மார்ச் செவன் இந்த நாள் தான் அவருக்கு வந்து பேட்டன்ட், அவருக்கு காப்பிரைட்டு அவரோட பேருக்கு பேட்டன் கிடைச்சதா சொல்லப்படுகிறது. அவர் பிப்ரவரியில் அப்ளை பண்ணிட்டு இந்த மார்ச் செவன்த் வந்து அவர் பேரில் பேட்டன் கிடைச்சதா சொல்லப்படுகிறது. ஸோ ALEXANDER GRAHAM BELL பார்த்தீங்கன்னா நிறைய கண்டுபிடிச்சிருக்காரு. மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்காட்டிஷ் அமெரிக்கன் சொல்றாங்க. எயிட்டீன் ஃபார்ட்டி செவன்ல பிறந்து நைன்டீன் டுவெண்ட்டி டூ வரைக்கும் செவன்டி ஃபைவ் இயர்ஸ் வாழ்ந்ததா சொல்லப்படுகிறது. ஸோ இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கிராண்ட் சில்ட்ரனோட நல்லா வாழ்ந்திருக்காரு. ஸோ அவர் அவர் கண்டுபிடிச்சதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ஒய்ஃப், அவரோட அம்மா ரெண்டு பேருமே வந்து டெஃப், காது கேட்காதவங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப க கஷ்டமா இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஃபேக்ட். ஸோ அவர் வந்து டெலிஃபோன் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட பேசினதாகவும் சொல்லப்படுகிறது. அவரோட ஒய்ஃப் மேபிள் கார்டினர், அவங்க அம்மா கிரேஸ் சைமன்ஸ் ரெண்டு பேருக்குமே காது கேட்காது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ALEXANDER GRAHAM BELL வந்து அன்னைக்கு கண்டுபிடிச்ச அந்த டெலிஃபோனுக்கு அப்புறமா நிறைய இன்னோவேஷன்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இன்னைக்கு வந்து வீடியோ கால் பேசுகிறோம், கான்ஃபரன்ஸ் கால் பேசுகிறோம், எல்லாத்துக்குமே அந்த ஃபர்ஸ்ட் வந்து ஹலோன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பண்ணதுக்கு முக்கியமான ரீசன் வந்து கிரஹாம் பெல். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.